நடந்திருக்கே. நியூமரிக்கலா கரெக்டா தான் கோட் பண்ணிருக்கீங்க. ஆனா எழுதும் போது தப்பு நடந்திருக்கு. 15க்கு பதிலா 15 கோட் பண்ணிருக்கீங்க. பின்ன ஆர்டர் கேன்சல் ஆகாம என்ன ஆகும் ராகவன்?
ஸ்ரீ, இது எப்படி நடந்ததுன்னு எனக்கே தெரியல.
இது எல்லாத்துக்கும் உங்க கேர்லெஸ்னஸ் தான் காரணம் ராகவன். அன்னைக்கு என்னவோ இந்த ஆபீஸ் யாரையும் நம்பி இல்ல, என்னால செய்ய முடியும்னு சவால் விட்டீங்க. இப்ப என்னாச்சு? இந்த ஆர்டர்ல நம்ம கேன்சல் ஆயிடுச்சு. இதனால 2 லட்சம் ரூபாய் நஷ்டம் தெரியுமா?
இல்ல ஸ்ரீ, நான் கரெக்டாக தான் பண்ணேன். தப்பு வேற எங்கேயும் நடந்திருக்க.
உங்களுக்கு தெரியாம எப்படி நடந்திருக்கும்? அன்னைக்கு என்னவோ அந்த கொட்டேஷன் வேலையில நான் கத்துப்படின்னு பெருமையா சொன்னீங்க.
என்ன ஸ்ரீ, எல்லாத்துக்கும் என்ன மட்டும் ப்ளேம் பண்ற? கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணும்போது கூட மிஸ்டேக் நடந்திருக்கலாம் இல்லையா?
அப்படியே தப்பு நடந்திருந்தாலும் நீங்க கிராஸ் செக் பண்ணி ஃபேக்ஸ் பண்ணிருக்கலாம் இல்லையா? உங்களை நம்பி தான் இந்த பொறுப்பு ஒப்படைச்சேன். முடியாதுன்னு சொல்லி தான் நான் அதை பார்த்திருப்பேன்ல. அதுல என்ன ஈகோ வேண்டியிருக்கும் உங்களுக்கு?
Stop it! நீ உன் புருஷன் கிட்ட பேசிட்டு இருக்க. நீ கொடுக்குற மாச சம்பளத்தை கை நீட்டி வாங்குற கூலிக்காரங்கிட்ட பேசுற மாதிரி நினைச்சுக்காத. Mind it.
ஓஹோ, நீங்க என் புருஷனா? நீங்க என்ன தப்பு பண்ணாலும் நான் சுட்டி காட்டக்கூடாது இல்ல? இத பாருங்க ராகவன், இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நான் JMD, நீங்க ஜெனரல் மேனேஜர். நீங்க என்ன தப்பு பண்ணாலும் அதை கண்டிக்க வேண்டிய உரிமை எனக்கு இருக்கு. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு இதே தப்ப சௌந்தர்யா செஞ்சப்போ நீங்க என்ன பேச்சுதான் பேசுனீங்க? உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? ச்சே, இந்த ஆர்டருக்காக எவ்வளவு கனவு கண்டுகிட்டு இருந்த, எல்லாமே வேஸ்ட்.
டேய் நில்லு. வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்னு என்ன சொன்னாளா? இல்ல இந்த ஆர்டர் சொன்னாளா? சொல்டா, என்ன சொன்னாளா? இந்த ஆர்டர் சொன்னாளா? என்ன தானே சொன்னா? வேஸ்ட்னு என்ன தானே சொன்னா? சொல்டா, கேக்குறல்ல.
இல்லை சார்.
எப்படிடா எப்படி அந்த மாதிரி சொல்லுவா? நான் யார் தெரியுமா? அவளை தொட்டு தாலி கட்ட புருஷன்டா. என்ன பார்த்து எப்படி அப்படி சொல்லுவா? நான் வேஸ்ட்னா அப்ப அவளும் வேஸ்டா. வேஸ்ட் ஆக்கிடுவேன். அவ அவ என்ன வேஸ்ட்னு சொல்லடா. இதோ இது இந்த கொட்டேஷன் தான் வேஸ்ட்னு சொல்லிருக்கா. ஆமாடா, என்ன அவ வேஸ்ட்னு சொல்லிருக்க மாட்டா. இந்த கொட்டேஷன் தான் வேஸ்ட்னு சொல்லிருக்கணும் இல்ல?
ஆமாம் சார்.
ஏய் படா, எல்லாத்துக்கும் ஒரு ஆமா போட்டுட்டேன். வேஸ்டா. எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கம்பெனிக்காக உழைச்சிருக்கேன். என்ன சொல்லிருக்க மாட்டா. இந்த ஆர்டர் தான் சொல்லிருப்பா வேஸ்ட்.
வேஸ்டா வேஸ்ட்.
போயிட்டு எப்ப வருவேல்?
தெரியல, அங்க போனதான் ஒர்க் லோடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு திரும்பி வரதை சொல்ல முடியும்.
இப்படி சொன்னா எப்படி?
எப்படியும் ஒரு வாரம் ஆயிடும். அதனால உடம்ப பார்த்துக்க, நேர நேரத்துக்கு கரெக்டாக மாத்திரையை சாப்பிட்றேன்னு.
ம் சரி
அம்மா, நான் கிளம்புறேம்மா.
ராஜா, ராத்திரிக்கு இதுல சாப்பாடு வச்சிருக்க, மறக்காம சாப்பிடணும் என்ன?
சரிம்மா, கோதையை நல்லா பார்த்துக்கோ.
ம்.
அப்புறம் கோதை, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அது இதுன்னு சொல்லிட்டு கனமான வேலையெல்லாம் பார்க்காத. உன் உடம்பு இருக்கிற நிலையில ஏதாவது பிரச்சனை வந்துட போகிறது, ஜாக்கிரதையா இரு.
சரி.
டேய் ராஜா, நீ தைரியமா போயிட்டு வா. அவளை நான் பாத்துக்கிறேன், எந்த வேலையும் செய்ய விட மாட்டேன், சரியா?
சரிம்மா,
என்னங்க, போன உடனே ஃபோன் பண்ணுங்க. நீங்க ஃபோன் பண்ணலன்னா நான் அப்புறம் பேசவே மாட்டேன்.
கண்டிப்பாக பண்ணுறேன். உன் கூட பேசுனதுக்கு அப்புறம் தான் தூங்க போவேன், சரியா?
ம்.
டேய் ராஜா, ஆட்டோ கூட்டின்னு வந்தாச்சு, ட்ரெயினுக்கு லேட் ஆகிட்டு போகிறது, கிளம்பு.
ஆ, போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வாப்பா.
ஆ, அதை இப்படி கொடு.
வரேன்.
வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க?
ஒன்றும் வேண்டாம் அம்மா,
என்ன ஆஃபீஸ் நேரத்தில் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஆஃபீஸ்க்கு போலியா?
நான் ஆஃபீஸ்லேருந்து வரேன்.
ஏன் ஆஃபீஸில் வேலை எதுவும் இல்லையா?
ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்கு, பட் என்னால் தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸ்ரீ என்னை ரொம்ப அப்செட் பண்ணிட்டா.
ஸ்ரீநிதி உங்களை அப்செட் பண்ணிட்டாளா? என்ன சொல்றீங்க மாப்பிள்ள?
ஆமாம், நம்ம கம்பெனிலேருந்து யுரேகா என்டர்பிரைசஸ்க்கு ஒரு கொட்டேஷன் அனுப்பிச்சிருந்தோம். அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துச்சு. அதுக்கு நான் தான் காரணம்னு ஆஃபீஸில் வச்சு ஸ்ரீ என்ன ரொம்ப அவமானமாக பேசிட்டா.
கொட்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணது யாரு?
கொட்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணது நான் தான், பட் அந்த தப்புக்கு நான் காரணம் இல்லை.
அது எப்படி மாப்பிள்ள, கொட்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணது நீங்க தானா? அப்ப நடந்த தப்புக்கு நீங்க தான் காரணம். ஸ்ரீநிதி எப்பவுமே கரெக்டா தான் பேசுவா. கம்பெனி விஷயத்துல அவ ரொம்ப சின்சியரானவ. எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் மன்னிக்கவே மாட்டா. அவ இடத்துல நான் இருந்திருந்தாலும் அதையே தான் செஞ்சிருப்பேன்.
ஏதோ தெரியாம ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. அதுக்கு போய் நான் அவ புருஷங்கிற மரியாதை கொடுக்காம அவ பேசுனதை என்னால தாங்கிக்கவே முடியல.
எப்படி நடந்திருந்தாலும் மிஸ்டேக்ஸ் ஆர் மிஸ்டேக்ஸ். ராகவன், நீங்களும் புருஷன்ற மரியாதைய வீட்டில் தான் எதிர்பார்க்கணும், ஆபீஸ்ல இல்ல.
மாமா, நான் இந்த கம்பெனியில ஒரு சாதாரண ஜெனரல் மேனேஜரா இருக்கிறதுனால தான் ஸ்ரீநிதி இப்படிலாம் பேசுறா. இதை என்னால பொறுத்துக்கவே முடியல.
இப்போ நானும் உங்கள் மருமகன் தானே, எனக்கும் இந்த கம்பெனியில் உரிமை இருக்குல்ல? என்னையும் ஒரு ஜேஎம்டி ஆக்கிட்டீங்கன்னா உங்கள் கம்பெனியில் எனக்கும் ஸ்ரீநிதிக்கு சமமான மரியாதை கிடைக்கும்.
ராகவன், பதவிங்கிறது உங்க திறமையை வச்சு வரணுமே தவிர புருஷன் மருமகன்ற உறவை வச்சு வரக்கூடாது. அப்படி எதிர்பார்த்து நீங்க என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா I am very sorry. Srinidhi சொல்றபடி நடக்கத்தான் உங்களை நான் என் மருமகனா செலக்ட் பண்ணேன். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீநிதி தான் ஜேஎம்டி. அவ சொல்றபடி தான் நீங்களும் கேட்டு நடக்கணும். இனிமே இந்த மாதிரி சீப்பான விஷயங்களெல்லாம் என்கிட்ட டிஸ்கஸ் பண்றதை விட்டுருங்க. இப்போ அட்வைஸ் தேவைப்படுறது ஸ்ரீநிதிக்கு இல்ல, உங்களுக்கு தான். என் பொண்ணை அடங்கி போன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும்.
உங்கள் அட்வைஸ்க்கு ரொம்ப thanks.
Madam lunch வந்திருக்கு.
அங்க வச்சுட்டு போங்க.
ஆ.
ஹலோ,
ஹலோ அம்மா, நான் ஸ்ரீநிதி பேசுறேன்.
என்னம்மா லஞ்சு சாப்பிட்டியா?
இன்னும் இல்லம்மா.
ஏம்மா உனக்கு பிடிச்ச வத்த குழம்பு, கத்திரிக்காய் கரமே இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சனே.
அது இல்லம்மா, ஆஃபீஸ்ல நிறைய வேலை இருந்துச்சு, இனிமே தான் சாப்பிடணும். ராகவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அவரை காணோம். அதான் ஒருவேளை அங்க வந்திருக்காரோன்னு கேட்டேன்.
ராகவன் இங்க வரலையே,
அங்க வரலையா? வேற எங்க போயிருப்பாரு?
ஒருவேளை ஆபீஸ் விஷயமா எங்கேயாவது போயிருப்பானோ?
இல்லம்மா, ஆஃபீஸ்ல ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால அவரை திட்டிட்டேன்.
திட்னியா?
ஐயோ திட்டலம்மா, பார்த்து நடந்து கூடாதான்னு கேட்டேன். அதுக்கு அவர் கோச்சுக்கிட்டு லீவ் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு.
என்னம்மா இது, என்னென்னமோ சொல்ற?
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். சப்போஸ் அவர் அங்கே வந்தாருன்னா நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லுங்க.
ம், சரிம்மா.
இது பாருங்க ராகவன், இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நான் ஜேஎம்டி, நீங்க ஜெனரல் மேனேஜர். நீங்க என்ன தப்பு பண்ணாலும் அதை கண்டிக்க வேண்டிய உரிமை எனக்கு இருக்கு. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ஸ்ரீநிதி சொல்றபடி நடக்கத்தான் உங்களை நான் என் மருமகனா செலக்ட் பண்ணேன்.
சௌந்தர்யா,
ஆ ராகவன்,
எங்க இந்த பக்கம்?
சும்மா டைம் பாஸ் பண்றதுக்கு.
ம், உட்காந்து பேசலாமே.
ம்,
ஆஃபீஸ்க்கு போகலையா?
ஆஃபீஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு தான் இங்க வந்திருக்கேன்.
ஏன் சௌந்தர்யா, வேலை பிடிக்கலையா?
வேலை பிடிச்சிருக்கு, ஆனா கூட வேலை செய்யறவங்கள தான் பிடிக்கல.
ஆஃபீஸில் ஏதாவது ப்ராப்ளமா?
ஆமா ராகவன், வேலையில நல்ல சம்பளம் கொடுக்கறாங்க, ஆனா இந்த சுப்பீரியர் ஆஃபீஸர் பண்ற டார்ச்சர் தான் என்னால் தாங்க முடியல.
டார்ச்சர் பண்ணுறாங்களா? ஜாப்னா முன்ன பின்ன அப்படி தான் இருக்கும். நம்ம தான் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் சௌந்தர்யா.
வேலையில டார்ச்சர் பண்ணாங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயிடலாம் ராகவன். ஆனா என்கிட்ட தப்பான எண்ணத்தோட மிஸ்பிஹேவ் பண்ணாங்கன்னா அதை எப்படி என்னால அட்ஜஸ்ட் பண்ணின்னு போக முடியும்? அதான் கை நீட்டி அடிச்சுட்டு போங்கடா நீங்களும் உங்க வேலையன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
மிஸ்பிஹேவ் பண்றாங்களா? ராஸ்கல்ஸ். பொம்பளைங்கன்னா அவ்வளோ இலக்கரமா? இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் சும்மா விடக்கூடாது சௌந்தர்யா. நீ அடிச்சுட்டு வந்தது மட்டும் பத்தாது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ண வைக்கணும்.
நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க ராகவன்? எல்லா ஆபீஸ்லயும் இந்த மாதிரி ஆம்பளைங்க இருக்கத்தானே செய்வாங்க. சில பேர் உடல் ரீதியா காயப்படுத்துறாங்க, சில பேர் மன ரீதியா காயப்படுத்துறாங்க. எனக்கு ஒன்னும் இது புதுசு இல்லையே. என் வாழ்க்கையில இந்த ரெண்டு அனுபவமும் கிடைச்சிருக்கு. அது சரி, என்ன எதுக்கு இங்க வந்தீங்கன்னு கேட்டீங்களே, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? ஆபீஸ் போகலையா?
மனசு சரியில்லை சௌந்தர்யா.
ஏன், என்னாச்சு?
நம்ம ஆஃபீஸில் நான் ஒரு கொட்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணேன். அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுல ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சு. அதனால கொட்டேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி ஸ்ரீநிதி ரொம்ப டென்ஷனாக பேசிட்டா. ஆனால் உண்மையிலேயே அந்த தப்புக்கு நான் காரணம் இல்லை. என்னோட குற்ற உணர்ச்சியால் தான் அந்த தப்பு பண்ணிட்டேன். கொட்டேஷன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா இருந்திருந்தா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருப்பான்னு ஸ்ரீநிதி உன்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தா. நான் இருந்த சந்தோஷத்தில் உன்னை பற்றி அவள் பெருமையாக பேசினது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எங்கே நீ மறுபடியும் வேலையில் சேர்ந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுவியோன்னு பயந்தேன். ஸ்ரீநிதி கிட்டேருந்து கொட்டேஷனை நானே ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லி வாங்கிக்கிட்டேன். உன் மேலே இருந்த டென்ஷனில் தான் நான் இதை ப்ரிப்பேர் பண்ணேன். அதனால தான் இந்த தப்பு நடந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். உன்னை மன ரீதியாக காயப்படுத்திருக்கிறேன்னா இந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து எப்படி மீள போறேன்னு தான் எனக்கே தெரியல சௌந்தர்யா, தெரியல.
கண்ணப்பா, காப்பி சாப்பிடு.
என்ன கண்ணப்பா, பேப்பர்ல ஏதாவது விசேஷமான நியூஸ் போட்டிருக்கா?
ஆமா, எனக்கு ரொம்ப முக்கியமான செய்தி.
என்னது, உனக்கு ஒரு முக்கியமான செய்தியா? அப்படி என்னப்பா செய்தி அது?
நீ எப்படி
என்ன கண்ணப்பா அது, சிட்டியில பெரிய பேக்கரி லீஸ்க்கு வருதுன்னு போட்டிருக்கு. இதை வச்சு நீ என்ன பண்ண போற?
பார்த்தா அந்த பேக்கரியை லீஸுக்கு எடுக்க போறோம்.
நல்ல ஐடியாவா இருக்க.
வியாபாரிங்க மத்தியில சுந்தரத்தோட மரியாதை குறையணும். 6 மாசம், 6 மாசத்துல சுந்தரம் நடுத்தருக்கு வரணும்.
6 மாசத்துலயா? இது உன்னால முடியுமா கண்ணப்பா?
சவால் சவால் விட்டேன் பார்த்தா 6 மாசத்துல ஜெயிச்சே ஆகணும். சுந்தரம் அவனோட ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு குடும்பத்தோட நடுத்தருக்கு வரணும். நடத்தி காட்டுவான் அந்த கண்ணப்பன். அவனுக்கு செஞ்ச துரோகத்துக்கு சாகர வரைக்கும் கதறி கதறி அழணும். அழ வைப்பான், அழ வைப்பான் அந்த கண்ணப்பன். 28 வருஷம், 28 வருஷம் நான் அனுபவிச்ச சித்திரவதை கொடுமை, அதுக்கு ஒரு கணக்கு வச்சிருக்கேன் பார்த்தா. இன்னும் 6 மாசத்துல அந்த கணக்கை நான் தீர்க்கணும்.